தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மகாராஷ்டிர ஆளுநராக தமிழக பாஜக தலைவர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மகாராஷ்டிர ஆளு- ஆளுநராக தமிழக பாஜக தலைவர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தற்பொழுது மகாராஷ்டிர ஆளுநராக இருக்கிற சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆகவே துணை ஜனாதிபதி தேர்தல் முடிந்து அவர் துணை ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் மகாராஷ்டிர மாநில ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்வார். அந்த பதவிக்கு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பாஜக தலைவரே நியமிக்கப்பட உள்ளார். அவர் வேறு யாருமல்ல, ஹெச் ராஜா. ஹெச் ராஜா பாஜகவின் தேசிய செயலாளராக இருந்தவர். காரைக்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்தவர். கட்சியில் மூத்தவர். ஆனால் இவருக்கு ஆளுநர் பதவி வழங்கப்படவில்லை. அவரை விட கட்சியில் ஜூனியரான சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கவர்னர் பதவி வழங்கப்பட்டது. தற்பொழுது துணை ஜனாதிபதியாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் ஹெச் ராஜா அதிருப்தியில் இருந்தார். அவரை சமாதானப்படுத்தும் விதமாக மகாராஷ்டிர மாநில ஆளுநராக ஹெச் ராஜா நியமிக்கப்பட உள்ளார். துணை ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து சி பி ராதாகிருஷ்ணன் தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தவுடன் ஹெச் ராஜா ஆளுநராக நியமிக்கப்படுவார் என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஹெச் ராஜா தன்னுடைய வாயை வைத்துக்கொண்டு எப்பொழுதும் சும்மா இருக்க மாட்டார். ஏதாவது ஓட்டவாய் போன்று ஏதாவது உளறி கொட்டி கொண்டே இருப்பார். ஆளுநர் பதவி என்பது கண்ணியமிக்க பதவி, மதிப்புமிக்க பதவி. அதற்கு இவர் பொருத்தமானவரா என்பது தெரியவில்லை. ஆனால் அவரை சமாதானப்படுத்தும் விதமாக பாஜக அவருக்கு மகாராஷ்டிர மாநில ஆளுநர் பதவி வழங்க முன்வந்துள்ளது.